ஓம் சாந்தி. எங்கள் தாதி இனிமையான தாதி, அன்பான தாதி. அவர் எங்களுக்கு ஒரு கண்ணாடி போன்றவர். நாங்கள் எங்களை அவருக்கே அர்ப்பணித்திருக்கிறோம். தாதி எங்களுக்கு முன்னால் ஒரு கண்ணாடி போல் நிற்கின்றார். தலைமைத்துவம் என்ற தலைப்புக்கு அர்த்தம் கற்பித்தவர் எங்கள் தாதி பிரகாஷ்மணி. அவர் கடலின் ஆழத்தை போன்றவர். அவருடைய இளவயதில் எல்லோரும் அவவை ரமா என்று அழைத்தார்கள். ஆனால் பரமாத்மாவை தவிர வேறு யாருக்குமே ஒரு நாளைக்கு இந்த குழந்தை உலகத்துக்கே பிரகாசத்தை கொடுக்கும் மணியாகும் என்ற ரகசியம் தெரிந்திருக்கவில்லை. இதனால்தான் அவருக்கு தந்தை பிரகாஷ் மணி என்ற பெயரை கொடுத்தார். அவர் அவருடைய பெயருக்கு ஏற்றாற்போல தாய்மை உணர்வுடன் கூடிய தலைமைத்துவ பண்பினை தன்னிகரற்ற முன்னுதாரணமாக திகழ்ந்து வெளிப்படுத்தினார். தாதிஜி தன்னை முதன் முதலாக சந்திக்கும் ஒருவராயினும் கூட அவரையும் தனக்கு மிக நெருக்கமானவராக உணரச் செய்யும் விசேஷ இயல்பு கொண்டவர். இதனால் முதன் முதலாக தாதியை சந்திப்பவர்களும் கூட தாதிஜிக்கு மிகவும் பிரியமான வாழ்நாள் சகோதரனாக சகோதரியாக ஆகிவிடுகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வரையிலான காலப்பகுதியில் பிரம்மா பாபா இந்த ஸ்தாபனத்தில் உறுதியான ஒரு அத்திவாரத்தை நிறுவினார். தாதிஜியின் நிர்வாகத்தில் முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் நூற்றி ஐம்பது நிலையங்கள் உருவாக்கப்பட்டன. இருபதினாயிரத்துக்கும் அதிகமான தியான வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டன. பாரதத்தில் மட்டுமே ஒவ்வொரு மூலைகளிலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளை நிலையங்கள் ஆரம்பித்தன. ஜெயந்தி பென் தாதிஜியை பற்றி கூறுகையில் கூறுகின்றார், தாதிஜி எனக்கு நீங்கள் முன்னேறிச் செல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆதரவு தருவேன், நான் உங்களுடன் கூடவே நிற்பேன் என்று கூறுவார்.
தாதி எமக்கு தந்த ஆதரவும் அவர் எங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையும் புதிய புதிய நிகழ்வுகளாக இருந்தாலும் அதில் எம்மை உற்சாகமாக இறங்கச் செய்து சேவையில் வெற்றியை தந்தது. எமக்கும் நாம் என்ன செய்ய போகின்றோமோ என்ற பயத்தை அவ்வப்போது ஏற்படுத்தி தவித்து நின்றாலும் தாதிஜியின் தலைமைத்துவத்தின் கீழ் எம்மால் சந்தோஷமாக தைரியத்தோடு செயல்பட முடிந்தது. தாதிஜியின் தலைமைத்துவத்தின் கீழ் சுமார் எண்ணாயிரம் சகோதர சகோதரிகள் தங்கள் வாழ்வை இந்த சேவையில் அர்ப்பணித்து கொண்டார்கள். அத்துடன் லட்சக்கணக்கான குடும்பங்கள் தூய்மையான ஆன்மீக வாழ்வை வாழ ஆரம்பித்தார்கள். தினசரி நிலையங்களுக்கு இந்த ஆன்மீக கல்வியை கற்கவும் தியான பயிற்சியை செய்யவும் வருகின்றார்கள். எப்போதும் தாதி கூறுவார், செய்பவரும் செய்விப்பவருமான கரன் கராவன்கார் பரமாத்மா என்னூடாக செய்விக்கின்றார். இவ்வாறே கூறுவார் தாதி. தாதி சும்மா ஒரு கருவிதான் நான் என்று மட்டுமே கூறிக்கொள்வார். இந்த உணர்வோடு தாதிஜியின் பணிவும் இனிய சுபாவமும் அதிகரித்து கொண்டே சென்றது. தாதி ஒருபோதும் நான் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பேசியதே இல்லை. அவர் ஒருபோதும் குரலை உயர்த்தி பேசியதும் இல்லை. கோபமாகவோ ஆவேசமாகவோ பேசியதும் இல்லை. இருப்பினும் அவரின் ஒரு வார்த்தைக்கு எல்லோரும் அவர் கூறும் சுயமாற்றத்திற்கு அடிபணிவார்கள். தாதிஜியின் இனிமையான பணிவான சுபாவத்தினால் அசாத்தியமான காரியங்களையும் எல்லோரும் செய்து முடிக்கலாம், அது சாத்தியம் என்றே கூறுவார்கள். தாதிஜி எல்லோர் மீதும் வைத்திருந்த அந்த மரியாதையான சுபாவத்தினால் அவரது வார்த்தைகளுக்கு எப்போதும் யாருமே மறுப்பு தெரிவித்ததில்லை. தாதிஜி எல்லோர் இதயங்களையும் வென்றவர். எல்லோருடைய நற்குணங்களை மட்டுமே தாதி பார்ப்பார். எல்லோரையும் முன்னேற்ற வைத்துக்கொண்டு எல்லோரையும் முன்னேற வைத்துக்கொண்டு இருப்பார். தாதிஜி எல்லோருடைய தவறுகளையும் மன்னித்து அவர்களை அன்பினால் மாற்றுவார். மேலும் அந்த நபர் அந்த தவறை தான் செய்திருக்கிறார் என்பதை கூட மறந்துவிடும் அளவுக்கு தாதி அவர்களின் தவறை மறந்து மன்னித்து அவர்களோடு சாதாரணமாக தொடர்ந்தும் பழகுவார்.
தாதிஜி எப்போதும் குறைந்தது ஒரு நல்ல பண்புள்ளவராகவேனும் ஒருவர் இருப்பார் என்பதையே தானும் நினைவுபடுத்தி கொண்டிருப்பதோடு மற்றவர்களுக்கும் நினைவூட்டிக் கொண்டிருப்பார். ஒவ்வொருவரையும் அவரவருக்கு உரிய சிறப்பு தன்மைகளோடு பார்ப்பதே தாதிஜியின் தனித்துவமான தலைமைத்துவத்தின் சிறந்த பண்பு. இந்த சர்வதேச அமைப்பின் பொறுப்பான தலைமை பதவியில் தாதி இருந்தாலும் தாதிஜி எப்போதும் இலேசாகவும் பிரகாசமாகவுமே இருப்பார். அவரை யாருமே எப்போதும் எந்த தயக்கமுமின்றி சந்திக்கக்கூடியவராக இருந்தார். தாதி குழந்தைகளுடன் பழகும் போது தானும் ஒரு குழந்தையாக மாறிவிடுவார். இளைஞர்களுடன் இளைய வயதினர் போலவும் கலைஞர்களுடன் கலைஞர்களாகவும் மாறிவிடுவார். முகமலர்ச்சி, எளிமை, இனிமை போன்ற சுபாவத்தால் எல்லோரும் நெருக்கமாக ஆகுவார்கள் தாதிஜியுடன். தாங்கள் தாதிக்கு உரித்தானவர்கள் என்றே உணர்வார்கள். தாதியின் நிலை பற்றி எங்கள் எல்லோர் இதயத்திலும் வரும் உணர்வு என்னவென்றால் அவர் எங்களுடைய அம்மா என்பதாகும். தாதிஜி எப்போதும் எல்லோரையும் பரமாத்மாவுடன் தான் நெருக்கமாக்குவார். இதனால் தாதிஜிக்கு ஃபாலோவர்ஸ் இல்லை. பாபா கூறுவார், அமைதியை கொடுங்கள், அமைதியை பெறுங்கள், அன்பை கொடுங்கள், அன்பை பெறுங்கள், மகிழ்ச்சியை கொடுங்கள், மகிழ்ச்சியை பெறுங்கள். இவ்வாறு வாழ்க்கையின் சுருக்கம் இதுதான் என்று தாதிஜி மிக எளிமையான வார்த்தைகளில் கூறிவிடுவார். அவ்வளவு விவேகமானவருங்கள் தாதிஜி. சார்லி பாய் கூறுகின்றார், ஐநாவின் முக்கிய பிரமுகரான ஜேம்ஸ் ஜோனா என்பவரை ஒருமுறை நான் பேட்டி கண்டேன். அவரிடம் நான் பல கேள்விகளை கேட்டேன். அப்போது நீங்கள் சந்தித்த உலகத் தலைவர்களுள் உங்கள் மனதை கவர்ந்த தலைவர் யார் என்று ஒரு கேள்வியை கேட்டேன். அதற்கு அவர் தாதி பிரகாஷ்மணி என்று பதிலளித்தார். காரணம் அவருடைய வாழ்க்கைதான். அவருடைய வாழ்க்கையே தலைமைத்துவ பண்பை வெளிக்காட்டுவதாக முன்னுதாரணமாக திகழ்ந்தது. குறித்த ஒரு நபருடன் எல்லோரும் எப்போதுமே திருப்தியாக இருப்பது என்பது சாத்தியமில்லை. ஆனால் தாதிஜியை பற்றி நீங்கள் யாரிடம் கேட்டாலும் ஒரே பதில்தான் வரும். அதாவது தாதியா, அவ என்னுடையவர் என்பார்கள். தாதியைப் போல் யாருமே இல்லை. எந்த குழந்தைக்கும் தன் தாயைப் போல் இன்னொருவர் இல்லை என்றேதான் இருக்கும். அவ்வளவுக்கு தாதி ஒரு உதாரணமாக திகழ்ந்து தன் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தியவர்.
அப்படி அவர் ஒரு சக்தியின் வடிவமாகவும் தாயின் வடிவமாகவும் திகழ்ந்தார். இன்னும் ஒருவர் கல்விமானாக இருந்தால் என்ன, அல்லது மகா துறவியாக இருந்தால் என்ன, பிரபல புள்ளியாக இருந்தால் என்ன, சாதாரணமானவராக இருந்தால் என்ன, அவர்களின் இதயம் தாதி எங்கள் தாய் என்ற ஒரு வார்த்தையையே கூறும். ஓம் சாந்தி.